வந்து ஆ.
விட மாட்டோம். உயிர் எத்தனை இத்தனை உயிர் போனாலும் சரி, நாங்கள் இடத்த எங்களுக்கு வழி வேணாமல் நாங்கள் போக மாட்டோம்.
ம். ம்.
ம்.
யாருமே வந்து பொதுவாகவே யாரும் இடம் தர மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் பெருந்தன்மையாக கொடுக்குறோன்னு சொன்னோம்.
ம்.
இது வரைக்கும் எந்த ஊர்லேயுமே தரலன்னு சொல்லி தான் போராட்டம் பண்ணியிருக்காங்க. நான் தர்றோம், ஆனால் இதே மாதிரி சின்ன உடப்பை அமைச்சு கொடு, இந்த மக்களை இதே மாதிரி அங்கே கொண்டு போய் உட்கார வை, நீ தாராளமாக எடுத்துக்கோன்னு சொல்கிறோம்.
ம். ம்.
இந்த பெருந்தன்மை யாருக்கு இருக்குது?
ம். அதாவது தொடர்ந்து நம்மளோட மூவேந்தர் மீடியாவில் இந்த சின்னோடப்பு மக்கள் வந்து எந்த அளவுக்கு போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இங்கே வந்து வயசான பாட்டி இருக்காங்க. ஏன்னா மக்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து இங்கே போராட்டம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க.
இதை விட்டு எந்திரிச்சு நடக்க முடியல. அப்படி சம்பாரிச்சு வீடு கட்டினது.
பாட்டிகிட்ட கேட்கலாம். பாட்டி வணக்கம். இங்கே உள்ள மக்களோட வீடுகளை இடித்து வேற ஒரு இடத்துக்கு இடம்பெற சொல்கிறாங்க.
இடம் கொடுத்து என்ன இடம் கொடுத்து எங்களுக்கு உட்கார்றதுக்கு எதுனாலும் லோன் கொடுத்து உட்காந்தாத்தான் இதை விட்டு எதிர்ப்பு செத்தாலும் இங்கே தான் சாவோம், வேற இருக்க போக மாட்டோம்.
ம். இல்லை, உங்களுக்கு ஒரு வார காலகட்டம் தான் வந்து டைம் கொடுத்துருக்கு.
ஒரு வாரத்தில் வீடு கட்டி பிள்ளை குட்டியை கூட்டி போக முடியுமா? ஏன் 6 மாதம் கொடுத்தேன்னா ஒரு வருஷம் கொடுத்தேன்னா என்ன ஏரோப்ளேன் பறந்து போகிறதுங்கன்னு வந்து டக்குன்னு உட்கார போகுது.
ஆ. ம்.
ரெண்டு அதான் நான் எப்போ எடுத்து எங்களுக்கு உட்கார்றதுக்கு நல்ல முறையாக செஞ்சு கொடுத்தா நாங்கள் எந்திரிப்போம், இல்லாட்டி எந்திரிக்க முடியாது சாமி.
ஆ. இல்லை, இது எத்தனை வருஷமாக இது, அதாவது எத்தனை தலைமுறை அந்த விமான நிலையத்துக்கு இடம் கொடுத்துருக்கீங்க? ஏன்னா இப்போ உங்களுக்கும் கிட்டத்தட்ட உங்களுக்கு வயசு என்ன ஆகுது?
எனக்கு வயசு 70 ஆகுது.
70 வயசு ஆகுது. எத்தனை தலைமுறையில் இந்த இடம் கொடுத்துருக்காங்க?
இதுக்கு முன்னாடி கொடுத்தத சொல்லுமா.
அதுக்கு எங்கள் அப்பையும் கொடுத்து இப்போ எனக்கு 40 வருஷம் ஆச்சுது.
ஆ.
ம்.
கலெக்டர் ஆஃபீஸில் இடம் இல்லைன்ட்டாங்க. எங்கள் அப்பாவை கூட்டிகிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டேன்.
ஆ. ஆ.
எங்கள் சொத்தை கவர்மெண்ட்டில் கொடுக்குறதுக்கு எங்களுக்கு என்ன ஆத்திரம், பெத்தல் பண்ணக்காரவங்க முடியாதுன்னு கூப்பிட்டு வந்துட்டேன்.
ஆ.
அப்புறம் ஒரு ஆள் வந்து ஆட்டோவில் வந்து உனக்கு இடம் தரோம் வாண்டு வந்து திருப்பி ஆட்டோவில் எங்கள் அப்பாவை என்னை ஏற்றிட்டு போனாங்க.
ம். ம். ம்.
திருப்பி இந்த நெட்டு பூரா எங்கள் அப்பா விட்டுது, அது எங்கள் பெரியப்பா அது, அது எங்கள் சித்தப்பா அது, இப்படி பூரா எங்கள் ஆள் இடம்தான் இந்த இடம் பூரா.
ம். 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 ம்.
தோட்டத்தை போகிற தென்னந்தோப்பு போகிறேன்னு சொல்லு.
ஆ.
பூரா தென்னந்தோப்பு எல்லாம் தான் இருக்குது.
ஆ.
இந்த விரட்டுறாங்களே என்ன இது, கட்டிக்காரன் காட்டில் 8 பாதைன்னு போகுது. இப்போ அவத்தைக்கு பேசுறதுக்கு இடம் இல்லை.
ஆ. அப்போ இதுக்கு முன்னாடி இருந்த அந்த தென்னந்தோப்புலேருந்து எல்லாத்தையுமே வந்து அழிச்சிட்டாங்க.
எல்லாமே அழிச்சு இந்த இப்போவும் எங்களையும் விரட்டுறாங்களே, அதுக்கு என்ன செய்ய?
ஆ.
ம்.
இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து அரசுக்கிட்ட எதுவும் கோரிக்கை எதுவும் வச்சுருக்கீங்களா? இப்போ நீங்கள் பணம் வாங்கினதா வந்து ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மேலே வைக்கிறாங்களே.
பணம் யார்கிட்ட வாங்கினா?
ஆ.
திருநகரில் போய் லோன் போட்டுருக்கு இந்த வீடு கட்ட.
ஆ.
திருநகரில் லோன் போட்டு கட்டி நாங்கள் வருஷம் வருஷம் குடிக்கிற கும்பால முதல் கொண்டு வந்து தூக்குனாங்க. நாங்கள் கடன் போட்டு வீடு கட்டினோம்.
ஆ.
இன்றைக்கி அந்த வீடை கட்டுற வந்து கழுப்புனா நாங்கள் எங்கே போய் உட்கார்றது?
ஆ.
ம். இல்லை கூட்டோட வீட்டுக்குள்ளே சாகவா, இல்லை எங்களுக்கு நல்லா செய்கிறீங்களான்னு தான் கேட்குறேன்.
ம். இல்லை இல்லை, ஒரு வாரத்துக்குள்ளே வந்து நீங்கள் இடத்த காலி பண்ணலாம், இல்லைன்னா நாங்கள் வீட்டில்.
இடம் எந்த இடம்?
ம்.
இடத்த கொடுங்க.
ஆ.
நாங்கள் ஒரு இந்த வரத்தாட்டுக்காரங்க குட்டியை கொடாப்புக்குள்ளே அடைக்கிறாங்களே அந்த மாதிரி கூட நாங்கள் ஒரு ஓலை குடிசை கூட போட்டு இருந்துக்கிறோம்.
ஆ. ஆ.
இடம் எங்கண்ணே எங்களுக்கு ஒரு ஓலை குடிசை கூட ஒரு ஆளுக்கு 1 லட்சம் 1 லட்சம் கொடுக்க சொல்லு.
ஆ. ஆ.
ஒரு தென்னந்தட்டியை வாங்கி கூட நாங்கள் பொழைச்சிக்கிறோம்.
ஆ.
ம். இல்லாட்டி அங்கேயும் வந்து வரட்டுங்க.
ஆ.
ஆமாம்.
இல்லை, இப்போ உங்களுக்கு இடம் வந்து இது வரைக்கும் கொடுக்கப்படலையா?
யார் கொடுத்தது? பூரா எங்கள் அப்பை வீட்டு சொத்து.
ஆ.
இங்கே இருக்கிற வீட்டு பூரா அவர் அவர் அப்பை வீட்டு சொத்துதே.
ம்.
யாரும் கொடுக்கல, கவர்மெண்ட்லேயும் கொடுக்கல, ஏழை மக்கள்னு கொடுக்கல.
ம். ம்.
அவரவர் அப்பை வீடு உட்கார்றதுக்கு இடம் இல்லாமல் விவசாயம் பண்ண இடத்துல வீடு கட்டியிருக்கோம்.
ம்.
முதல் தட்டாங்க சோளம் கம்பு வரகு சாமை எல்லாம் போட்ட இடங்க தான் இது.
ம் ம்
இப்போ அந்த அளவுக்கு இன்றைக்கி வந்துச்சுன்னா போலீஸுன்னு சொல்கிறது தப்புன்னு சொல்கிறது. அவரவரை புள்ள குட்டி பொண்டாட்டி உள்ள இந்த அனாதை கட்டுக்குள்ளே உட்கார்ந்தா போவாங்களா?
ம்
இல்லை போவாங்களான்றேன்.
ம்
உன் புள்ள விட்டு பெரமத்தி கூட்டு ஒத்த காட்டுக்குள்ளே உனக்கு வேலை கொடுத்தேன், நீ வாங்கின சம்பளம் சரியாக போச்சு, ஆஃபீஸ் விட்டு வெளியே கொண்டா போவீங்களா?
ம்.
என்ன
அது அவங்களுக்கு அந்த பிரச்சனை நடக்கலை இல்லை.
நடக்கலையே. அப்போ ஏழைப்பைய சின்னடுப்பு பள்ளந்தேன் கிடத்தானா?
ஆ.
இல்லை ஏழைப்பைய சின்னடுப்பு பள்ளந்தேன் கிடத்தானா?
ம்
அப்போ விட்டு சத்தம் கொடுத்துட்டு இருக்க மக்களையும் அலமோதி படுத்துட்டு உட்கார்றதுக்கு இடமும் கொடுக்காம.
ம்.
ம்.
பார்த்தீங்கன்னா அங்கே மக்கள் ஒரு பக்கம் போராட்டம் பண்ணாலும் இருந்தாலும் இங்கே ஒரு சில பெரியவங்க தன்னோட வீட்டில் வந்து, அதாவது இப்போ இங்கே இருக்கிறாங்களே, இருக்கிற வீடெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா அரசு வந்து இந்த வீட்டை இடிக்கணும் அப்படின்னு வந்து முயற்சி செஞ்சுட்ருக்காங்க. அவங்கள்ட்ட தான் ஒரு சிலர் கேட்போம். அம்மா வணக்கம்மா. இப்போ உங்களுக்கு வந்து நிலத்துக்கு, அதாவது இங்கே இருக்கக்கூடிய நிலத்துக்கு இந்த இன்றைக்கி ஒரு வீட்டுக்கு வந்து அரசு தரப்புல இருந்து பணம் வந்து கொடுத்தாச்சு, நீங்கள் வந்து பணம் கொடுத்துட்டோம் அப்படின்னு வந்து கையெழுத்து போட்டதாக வந்து இப்போ வந்து மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து சொல்கிறதா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
நாங்கள் பணம் வாங்கலை, எது எங்கள் சொந்த இடம்.
ம். ஆ.
நாங்கள் வீடு கட்டி பிள்ளை குட்டியெல்லாம் வச்சு விவசாயம் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ வந்து எங்களை நீங்கள் இந்த இடத்த விட்டு போங்கன்னு நேற்று வந்து எங்களை கிளப்புனாங்க.
ம்.
நாங்கள் போக மாட்டோம்.
ம்.
எங்களுக்கு சுடுகாடு, பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம், தங்குறதுக்கு இடம் கொடுத்தா எங்களுக்கு அதுக்கு டைம் வேணும்.
ம். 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 ம்.
அதுக்கும் திடீர்னு நாங்கள் போக மாட்டோம்.
ம். ம்.
இதெல்லாம் செஞ்சால் வேண்டாம், உங்களுக்கு நாங்கள் உதவி செஞ்சு இது பண்ணுவோம்.
ம். ம்.
இல்லைன்னா நாங்கள் போக மாட்டோம். இப்போ
நீங்கள் போய் அடுத்து இன்னொரு இடத்துல இடம்பெறதுக்கு வந்து இடம் வந்து உங்களுக்கு வந்து பட்டா எதுவும் போட்டு கொடுத்துருக்காங்களா?
அதெல்லாம் ஒன்றுமே கொடுக்கல.
அப்புறம் இடம் போடாமல் நீங்கள் எதன் அடிப்படையில் நீங்கள் போன டைம் வந்து கையெழுத்து போட்டு கொடுத்துருக்கீங்களா? நாங்கள் இடத்த
நாங்கள்லாம் போடலை, எங்களுக்கெல்லாம் கொடுக்கல. நாங்கள் போடவும் இல்லை, நாங்கள் கொடுக்கவும் இல்லை.
ம்.
எங்கள் இடத்துல நாங்கள் வீடு கட்டியிருக்கோம்.
ஆ.
ம்.
இல்லை இப்போ மக்கள்
எங்களை காலி வேணுன்ற சொல்கிறாங்க.
ஆ.
நாங்கள் காலி பண்ண மாட்டோம்.
ஆ.
எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் வேணும், பிள்ளைகளுக்கு பள்ளிக்கூடம் வேணும், ஆஸ்பத்திரி வேணும், சுடுகாடு வேணும்.
ஆ. ம். ம்.
இதெல்லாம் நந்தா வேண்டாம் உங்களுக்கு நாங்கள் காலி வேணும் கொடுக்க, அதுக்கு ஒரு எங்களுக்கு அவகாசம் கொடுக்கணும்.
ம். ம்.
திடீர்னு நாங்கள் காலி பண்ணி கொடுக்க மாட்டோம்.
ம்.
ம்.
இல்லை ஒரு வாரம் நீங்கள் அடுத்த வாரம் நீங்கள் காலி பண்ணாலும் பண்ணாட்டி இடிக்கிறதுக்கு வந்து காவல்துறை வந்து ஆ.
விட மாட்டோம். உயிர் இத்தனை உயிர் போனாலும் சரி, நாங்கள் இடத்த எங்களுக்கு வழி வேணாமல் நாங்கள் போக மாட்டோம்.
ம். ம்.
ம்.
இடத்த வந்து உங்களுக்கு வந்து ஒரு இடம் தேர்ந்தெடுத்து கொடுக்காம உங்களுக்கு அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்காம இதை விட்டு காலி பண்ண மாட்டோம்ங்கிறீங்க.
காலி பண்ண மாட்டோம். எத்தனை உயிர் போனாலும் பரவாயில்ல, ஊரே அழிஞ்சாலும் பரவாயில்ல, விட மாட்டோம்.
ஆ. ம். ம்.
ம். எங்கள் சொந்த சுயநலது.
ம்.
யார் கொடுத்து நாங்கள் தங்க அடுத்தவங்க இடத்துல நாங்கள் உட்காரல.
ம்.
அது வசி எங்கள் தனது இடத்துல எங்களுக்கு தகுந்த வசதி கொடுத்தா போகிறோம், இல்லாட்டி போக மாட்டோம்.
ம். ம்.
அதுக்கு மீறி வந்து இடித்தா அவ்வளோ ஊரே கூட செத்துட்டு போகிறோம்.
ம்.
அதை அவங்க பார்த்துக்குருவோம்.
சரிங்க.
ம்.
அதாவது இப்போ கிராமங்களுக்கு வெளியில், அதாவது கிராமங்கள் உள்ளே வர்றதுக்கு முன்னாடி இப்போ நேற்று நடந்தக்கூடிய போராட்டங்கள் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமங்களில் எந்தெந்தெல்லாம் வீடெல்லாம் இடிக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம பார்க்குறதுக்கு வந்து உள்ளே வரும்போது இன்னும் பெரும்பான்மையான வீடுகள் இங்கே வந்து பார்க்கும்போது இது வந்து வீடை இடிக்கிறதா சொல்ல முடியாது, ஒரு கிராமத்தை காலி பண்ண சொல்கிறாங்க அரசு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கு நான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு பணம் வந்து கொடுத்துட்டோம். அதாவது இங்கே இருக்க வீட்டு எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா 1 லட்ச ரூபா பணம் கொடுத்ததா வந்து சொல்லப்படுது. ஆனால் இது வரைக்கும் இவங்க வந்து வேற ஒரு இடத்துல இடம்பெறதுக்கான ஒரு பட்டா நிலம் இது வரைக்கும் கொடுக்கப்படலை. அதாவது இந்த மக்களை இடத்த விட்டு நீ காலி பண்ணு அப்படின்னா இவங்க எங்கே போய் இருப்பாங்க? இப்போ இந்த மக்கள் வைக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எங்களை இந்த இடத்த விட்டு நீங்கள் போங்கன்னு சொல்கிறீங்க, நாங்கள் எங்கே போய் இருக்கிறது? அங்கேயே நாங்கள் இருக்கிறதுக்கான வீடு என்ன இருக்குது? நாங்கள் சின்ன குழந்தையெல்லாம் வச்சுருக்கோம். அந்த குழந்தையில நாங்கள் எப்படி எந்த ஸ்கூலில் போய் நாங்கள் சேர்க்கறது? நான் ஒருத்தர் திடீர்னு இறந்துறாரு, அவரை நாங்கள் எங்கே கொண்டு புதைக்கிறது? நாங்கள் போனோம்னா நாங்கள் எங்களுக்கு அடிப்படை வசதிகள், இன்றைக்கி ஆண்கள் பரவாயில்ல, பெண்கள் நாங்கள் வந்து ஒரு கழிப்பிட வசதிக்கு நாங்கள் எங்கே போகிறது? எந்த இடத்துல போய் இருக்க சொல்கிறீங்க? இந்த வீட்டை இடிச்சிட்டு நீங்கள் பேசாமல் போயிடுவீங்க, அப்போ நாங்கள் எங்கே போய் இருக்கிறது அப்படின்றது இந்த மக்களோட ஒரு கேள்வியாக இருக்குது. இங்கேயும் ஒரு சில பேர் வந்து இருக்காங்க.
இல்லவே இல்லை, யாருமே வரல, மாற்று இடம் தரவே இல்லை.
ம் ம்
நாங்கள் திடீர்னு வந்து எந்த அறிக்கையுமே இல்லை.
ம்
நாங்கள் எல்லாருமே வந்து பொதுவாகவே யாரும் இடம் தர மாட்டேன்னு தான் சொல்லுவாங்க. நாங்கள் பெருந்தன்மையாக கொடுக்குறோன்னு சொன்னோம்.
ம்
இது வரைக்கும் எந்த ஊர்லேயுமே தரலன்னு சொல்லி தான் போராட்டம் பண்ணியிருக்காங்க. நான் தர்றோம், ஆனால் இதே மாதிரி சின்ன உடப்பை அமைச்சு கொடு, இந்த மக்களை இதே மாதிரி அங்கே கொண்டு போய் உட்கார வை, நீ தாராளமாக எடுத்துக்கோன்னு சொல்கிறோம்.
ம் ம்
இந்த பெருந்தன்மை யாருக்கு இருக்குது?
ம்
ஆனால் இருந்தும் அரசு காதில் இது கேட்கவே இல்லை.
ம்
எங்களுக்கு இருக்க இடமே இல்லை. திடீர்னு போனால் மலையில் போய் எங்கே உட்காருவோம்?
ம் ம் ம்
இடமே இல்லை. இந்த 1.5 சென்ட் இடம் தரோம் அப்படின்னு சொன்னாம்மா இன்றைக்கி தரலேன்றுச்சு.
ம்
ஆடு மாடு வச்சுருக்கோம், 1.5 சென்ட் ஆடு மாடை வீட்டுக்குள்ள கட்டி நாங்கள் என்ன தெருவுலையா படுக்க முடியும்?
ம்
இப்போ போய் நாங்கள் இப்போ எப்படி இந்த ரோட்டில் படுத்துருக்கோமோ இதே நிலவரத்தில் தான் எங்களை போச்சுன்னா நாங்கள் அங்கே தான் போய் படுக்கணும்.
ம்.
இதுதான் எங்களோட நிலவரம்.
இப்போ உங்களுக்கான லேண்டு எதுவுமே இது பண்ணல. இப்போ நீங்கள் இந்த இடத்த விட்டு உங்களை வந்து காலி பண்ண சொல்கிறாங்க, இந்த ஊரை விட்டு உங்களை காலி பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு இருக்கிறதுக்கு வேறு எதுவும் வீடு எதுவும் இல்லையா? இல்லை இடம் எதுவும் இல்லையா?
எதுவுமே இல்லை.
ஆ
நாங்கள் அவங்க கொடுத்த பணம் இதுதான் என்னோடய வீடு.
ஆ
ஆனால் நீ போய் காலி பண்ணால் நான் இடம் வாங்கலை.
ம்
நீ கொடுத்த பணத்தில் நீ இடத்துக்கு எனக்கு பணம் தரலை, நான் வாங்கலை.
ம் ம்
எங்கள் மாமனார் மாமியார் எல்லாருமே ஏமாந்தாங்க, படிக்காதவங்க.
ம்
கையெழுத்து இப்போ கை நாட்டு வச்சு உன்ட காசை வாங்கிட்டு வந்தாங்கன்ற நீ ஏற்றி விட்டையோ ஏற்றி விடலையோ அது எங்களுக்கு தெரியாது.
ம்
ஆனால் நாங்கள் எல்லோரும் இன்றைக்கி தெருவில் போகிறோம்.
ம்
இப்போ நீ போகணுன்னு சொன்னால் நாங்கள் தெருவில் தான் போய் நிற்கணும். ஆடு மாடை வச்சு, ஆடு மாடு தான் எங்களோட விவசாயம் தான் எங்களோட பொழப்பே.
ம் ம்
நீ எதுவுமே இல்லாமல் நான் கொடுக்குறேன் 1 சென்ட், அதுவும் கூட இப்போ இல்லை. நீ தெருவில் போய் நாங்கள் தெருவில் ரோட்டில் தான் சோறாக்கணும், ரோட்டில் தான் படுக்கணும்.
ம் ம் ம்.
எங்களுக்கு வேறு இடமே இல்லை.
ஏன்னா இடத்துக்கும் காசு கொடுக்காம வீட்டுக்கு மட்டும் ஒவ்வொரு வீட்டுக்கும் வீட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து 1 லட்சம் 2 லட்சம் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்கதா வந்து மக்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
வீட்டுக்கு கடை வாங்கினதுக்கு அவங்க கொடுத்த வட்டி முதல்ல அடைக்கத்தே இருந்துச்சு.
ஆனால்
நாங்கள் என்ன அனுபவிச்சிருக்கோம்?
அதான் உண்மை.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு அதாவது இந்த வீடெல்லாம் இடிச்சுட்டே இவங்க போய் எங்கே இருக்கிறதுக்கு எங்களுக்கு எந்த இடத்த நீங்கள் வந்து தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்கீங்க அப்படின்றத வந்து இங்க வந்து கேட்குறாங்க. இது இந்த மக்களோட இது வந்து அடிப்படை ஜனநாயக படுகொலை. அதாவது வந்து ஒரு மனிதரை உசுரோட்ட கொல்லக்கூடிய ஒரு செயலாக வந்து, அதாவது ஒரு மனிதர் இருக்கிறான்னா அவனோட ஈரக்கொலையை வந்து பிடுங்கக்கூடிய ஒரு செயலாக வந்து இந்த சின்னவடப்பு மக்கள், அதுவும் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களை வந்து இந்த அரசு வந்து செயல்படுத்துது. ஆளுகின்ற இந்த திராவிட அரசு, சமத்துவம் பேசக்கூடிய இந்த திராவிட அரசு ஏன் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை தொடர்ந்து இது போன்ற நெருக்கடிகளை வந்து கொடுக்குது? இந்த மக்கள் எங்கே போவாங்க? முழுக்க முழுக்க இந்த சின்னவடப்பு மக்கள் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தான் வந்து முழுக்க முழுக்க ஒரு வாக்கு வங்கிகளோட வந்து மாற்றாளுக்கு வந்து சிந்தாமல் வந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஓட்டு போடுறாங்களாம். அப்பேற்பட்ட இந்த விசுவாசமான மக்களை நன்றி கட்டத்தனமாக முதல்வர் நடந்து கொள்கிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி, சரியான உரிமையை வந்து பெற்றுக் கொடுக்கன்றதை இந்த காணொலி வாயிலாக கேட்டுக்கிறோம்.